தூய நற்கரிகளான அறுசுவை சுவையாலாக்கி தூய நற்கரிகளான அறுவகைச் சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள. தூய நற்கரிகளான அறுவகை சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தங்கள் சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசு.
சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசை வாழை மேய பொற்குருத்து கொண்டு வாயன விரைந்து விட்டார். கடிது வந்து அமுது செய்ய காலம் தாழ்க்கின்றது என்றே அடிசிலும் கரியும் எல்லாம் அழகு உற அணைய வைத்து படியில் சீர் தொண்டனார் முன் பணிந்து எழுந்து அமுது செய்து எம் குடிமுழுது உய்யக் கொள்வீர் என்று அவர் கூறக் கேட்டு கடிது வந்து அமுது செய்ய காலம் தாழ்க்கின்றது என்றே அடிசிலும் கரியும் எல்லாம் அழகுற அணைய வைத்து படியில் சீர் தொண்டனார் முன் பணிந்து எழுந்து அமுது செய்து எம் குடிமுழுது உய்யக் கொள்வீர் என்று அவர் கூறக் கேட்டு.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி எங்கும் ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பு மன்னனடி போற்றி, சீரார் எனும் தேவனடி போற்றி, திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருவம் கைகூப்பும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. புலியர்கோன் வெப்பளித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த
போற்றி, வாழி
பதம் போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அது சிவமா, தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மையளித்த சீர்திரு தேவாரமும் நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. இன்றைய தினத்தில் இருநூத்தி எழுபத்தி ஏழாவது உழவாரப் பணியாக நமது திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சென்னகேசவ பெருமாள் திருக்கோயில் மற்றும் சந்திரசேகர சுவாமி திருக்கோயில், வாலீஸ்வரர் திருக்கோயில் என்று மூன்று திருக்கோயிலும் உழவாரப்பணி, அதாவது தூய்மை செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டது. மற்றும் திருக்கோயில்களின் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு திருவீதி உலாவானது அடியார்கள் புடைசூழ திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க பன்னிரு திருமுறை நாதரை சுமந்து பதாகைகள் ஏந்தி, விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை பொதுமக்களிடையே வழங்கி ஒரு three to four kilometres around temples in ஏரியாஸில் எல்லா ரெசிடென்சி வீடுகளுக்கும் நேரடியாக வீதி உலா வழியாக அடியார்கள் அதனை வலியுறுத்தி ஒவ்வொருவரும் தமது இல்லமாக பாவித்து தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று அடியார்களுக்கும் அந்த பொதுமக்களுக்கும் வலியுறுத்தி அந்த வீதி உலாவை செய்தோம். ஒவ்வொரு நாள் நல்ல விசேஷ நாட்கள், வாரம் ஒரு நாள் இல்லை தினமும் ஒரு நாள் கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே கோயிலுக்கு வரும்பொழுது அந்த தூய்மை விஷயங்களை வந்து கடைபிடிக்க வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நாம் வந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிகிட்ருக்கோம். அதனால் அந்த அதை அனைத்து மக்களுக்கும் செல்லும் வகையில் அந்த பிரச்சனைகளை விலகி ஒரு சீர்மிகு சிறப்பான ஒரு திருக்கோயில் நிர்வாகத்திற்கு சார்பாக அந்த திருக்கோயில் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் திருக்கோயிலின் திருக்குளங்கள் எல்லாம் சுத்தப்பட வேண்டும். நீர் ஆகாரம், நீர் நீர் ஆதாரம் என்பது அந்த ஊரின் ஒரு பெரிய திருக்குளம் தான். அது வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். முக்கியமாக தூய்மை நிலையில் அற்புதமாக அது வந்து ஒரு தீர்த்தமாக பாவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து அந்த சுற்று உள்ள இல்லங்களில் உள்ள கழிவு நீர்கள்லாம் நிறைய திருக்குளங்கள் எல்லாம் விடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சுகாதாரமற்ற விஷயங்கள் எல்லாம் அந்தந்த நகராட்சி மாநகராட்சியில் சொல்லியும் வலியுறுத்தியும் இருந்தாலும் சில எல்லா இடங்களில் அந்த குளங்கள் அப்படி ஒரு விஷயங்கள் அமையுது. அதனால் அதையெல்லாம் சீர் செய்து சரி செய்து அதை திருக்கோயில் நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி திருக்குளங்களை சுத்தமாக வைக்க வேண்டும். எப்படி நாம் ஒவ்வொரு குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் நீரை எப்படி சுத்தமாக எதிர்பார்க்கிறோமோ, நமக்கே அப்படி எதிர்பார்க்கிறோமோ, நம்மை படைத்த கடவுளுக்கு வந்து ஒரு அபிஷேகத்திற்காக ஒரு நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய திருக்குள நீர் எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி பராமரிக்கப்பட வேண்டும், அந்த நீரில் எந்த அளவிற்கெல்லாம் வருகிறது என்பது நம்ம அடியார்கள் ஒவ்வொரு மாதமும் செல்லும் பொழுது பார்ப்பதுண்டு. அதனால் அதையெல்லாம் தவிர்த்து அந்த சுற்றியுள்ள மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒரு நல்லதொரு சூழ்நிலையை குளத்தில் கொண்டு வர வேண்டும். மற்றும் நிறைய இடங்களில் வந்து அந்த மாதிரி தூய்மை நிலையை வந்து அடியார்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த தருணத்தில் வலியுறுத்தி வலியுறுத்தி இந்த வீதி உலாவானதும் மற்றும் இந்த உழவாரப் பணியும் பொதுமக்களிடையே நாம் வந்து தொடர்ந்து இந்த திருக்கோயில்களை செய்து வருகிறோம். இந்த பணியில் தொடர்ந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு, பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மற்றும் திருக்கோயில்களை தூய்மை செய்யும் பணி, இர மூன்றாவது பணியாக நமது இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி மரக்கன்றுகள் நடுதல், பிளாஸ்டிக் ஒழிப்பு வலியுறுத்தி துணிப்பை வழங்கும் நிகழ்வு, இப்படி நான்கு நிகழ்வை தொடர்ந்து மாலை நேரத்தில் அடியார்கள் ஒன்று சே ஒன்று குழுமி உலக நலன் வேண்டி ஆயுள் ஆரோக்கியத்துடன் சிறப்பான முறையில் அடியார்கள் இன்னும் பல பணியில் சிறப்பாக பயன்புரிய இறைவனிடம் வேண்டி கூட்டு பிரார்த்தனை நிகழ்வும் இப்படி ஐம்பெரும் பணியை நம்ம அமைப்பின் சார்பாக செய்து வருகிறோம். இந்த பணியில் நமது அமைப்பின் சார்பாக சென்ற மாதம் காசி உழவார பணியானது காசி, அயோத்தி மற்றும் அலகாபாத் நகரங்களில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பணியை நம்ம பேசுவதற்கு முன்பாக நமது அற்புதமான இந்த சூழலை சிறப்பான முறையில் வெளி உலகத்திற்கும் உலக மக்களுக்கும் இப்படி ஒரு சேவை நடைபெறுகிறது என்பதை வெளிக்காட்டும் வகையில் நமது நியூஸ் தமிழ் சார்பாக இன்று காலை அந்த நிர்வாகத்தின் சார்பாக முன்னடியே பேசி இன்றைய காலையிலிருந்து நாம் செய்யக்கூடிய பணிகளிலிருந்து நமக்குரிய செயல்பாடுகள், நம்ம செய்யக்கூடிய அந்த உழவார பணிகள் அனைத்தையும் தொகுத்து சிறப்பான முறையில் அதை வந்து எல்லா காட்சிகளையெல்லாம் எடுத்து இந்த நிமிடம் வரை இந்த கூட்டு பிரார்த்தனை இணைத்து அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நமது அமைப்பின் சார்பாக ஹரஹர சிவசிவ என்று முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சின்சியாரிட்டி. நான்லாம் நான் மட்டும் அடிக்கடி நான் குரூப்பில் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன், நேரடியாக சில நேரத்தில் பேசியிருக்கேன். நம்மளாம் ஏழு மணிக்கு வரணும், ஏழு மணிக்கு வரணுன்னுவோம். ஏழு மணிக்கு நம்ம கவுண்டர் ரெடி பண்ணணும்னா கிட்டத்தட்ட அவங்க இரவே வந்து தயார் பண்ணக்கூடிய பணியில் அவ்வளோ அளவுக்கு எந்த ஏற்பாடு பண்ணுறாங்க.
ஏ போங்க.
சரி, மலர் இவர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி சிறப்பாக செய்கிறதுனால தான் என்னோட கவனங்களை நான் வேறு விதத்தில் செய்ய முடிஞ்சது. அந்த அளவுக்கு நேரத்திற்கு நமக்கு கிடைத்தது என்பதை கூறிக்கொண்டு அடி அடியா சுவாமியோட திருவருள் இன்னும் பரிபூர்ணமாக அமையணும். நம்ம ரஞ்சித்து நம்ம சொல்லணும்னா காசியில் வந்து பெரிய கிரேட்டு நமது நிஜந்தன், பெருமாள், பரந்தாமன், அழகுமலை, சரத் சரத்குமார் காஞ்சிபுரம் ராமகிருஷ்ணா மடத்தில் இருக்கார். இந்த ஐவர் கொண்ட குழு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விஷயம், இன்க்ளூடிங் நம்ம கணபதியும் சேர்த்துக்கணும் அப்பப்போ. அந்த அளவுக்கு வந்து பணியில் வந்து அவ்வளவு பொருளையும் அவ்வளவு பொருளையும் அவங்களாம் இவங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி இந்த பொருளை பண்ணுறதுல அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அவர்களுக்காக கேட்டுக்கொண்டு
ஒம்போதுக்குள்ளே தரப்பாக்கம் சரோஜா திருமண மண்டபத்தில் வச்சு ரிசப்ஷன் வச்சுருக்கு. எல்லோரும் வந்து அடியார்கள் வந்து மணமக்களை வாழ்த்த ஆசீர்வதிக்க வேண்டும்.
இந்த காசி உழவார பணி குறித்து நம்ம நிறைய விஷயத்தை பேசணும்லாம் இந்த இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தோம்.
சிவாய. நம்ம குருஜி வந்து இந்த காசி பயணம் எப்படி இருந்தது, சிறப்பாக இருந்ததுன்னு அது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நான் மிகப்படுத்திலாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உணர்வுபூர்வமாக எல்லாரும் அனுபவித்தோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பேரும் கொண்டு போய் அழிச்சுன்னு போயிட்டு திரும்ப பத்திரமா நம்ம இல்லத்துக்கு கூட்டின்னு வந்து, இது வந்து சாதாரண ஒரு மனித இதனால நடக்காது. ஒரு தெய்வம் சங்கல்பம் இல்லைன்னாக்கா இந்த இது நடக்கவே நடக்காது. ஏன்னா திரிவேணி சங்கமத்தில் குரு தீட்சை எல்லாருக்கும் இது பண்ணி குரு மந்திரம் ஓதிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அயோத்தி ராமரை போய் பார்த்தோம். காசியில் முற்றோட்டல் இது நடந்து ம மகேஸ்வர பூஜைலாம் நடத்தி இந்த மாதிரி ஒரு நம்மளாம் ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம் இந்த அமைப்பில் இது பண்ணுறதுக்கு. இது இந்த இதுக்கு வந்து நம்ம குருஜி வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு குருவாக ஒரு பக்கபலமாக இருந்து பண்ணி அவருக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரு இது நன்றி கடன் சொல்லுறதா, அன்பளிப்புன்னு சொல்லுறதா, இல்லைன்னா பரிசுன்னு சொல்லுறதா, இல்லைன்னா குரு தட்சணைன்னு சொல்லுறதா, அதனால குரு தட்சணை ஒரு மனதா எல்லாரும் சொல்றதுனால இது குரு தட்சணையா பாவித்து அவர் ஏத்துக்கணும் தாழ்மையுடன் எல்லா அடியார்கள் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. ஆ வாங்க சீனிவாசன். இது வந்து ஒரு சின்ன சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய
நம சிவாய. ஓம் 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 நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.